நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அந்த சீசனில் வந்து கிளாஸ் இருக்காது. இப்போ எக்ஸ்டிங்யூஷர் என்ன தெரியுங்களா? தீ அணைப்பான். ஓகே, எல்லா தீயணைப்பான் அணைக்குமா? Type of fire. அப்போ தீயணைப்பானை பயன்படுத்தும் போது என்ன நம்ம கவனிக்கணும்? யாருங்க? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? தீயணைப்பான் கருவி நல்ல நிலையில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அது எப்படி பார்ப்போம்? மீட்டர் வந்து பச்சை கிரீனில் இருக்கணும். ரெட்டில் வந்துட்டா அது உள்ள கேஸ் கேட்ரேஜ் ஸ்பாயில் ஆயிடுச்சு, அது வந்து அந்த ப்ரெஷர் இருக்காது. இப்போ ப்ரெஷர் இல்லைன்னா நம்ம பயன்படுத்தும் போது தீ அணையாது. ரெண்டாவது வேற என்ன நம்ம பார்க்கணும்? பாஸ் பார்த்துட்டோம், ஆனால் என்ன ஃபயர்னு பார்க்கணும். டைப் ஆஃப் ஃபயர் புரியுதுங்களா? இப்போ மெட்டல் ஒரு சோடியம் எரியுது, வேறு எதனா கெமிக்கல் எரியுது, மெக்னீசியம் எரியுது, அது தீயணைப்பான் கருவிலையுமே வெறும் டிசிக்கு மட்டும்தான் பின்னு போட்டிருக்கோம். இந்த ஏபிசி மாடர்ன் டைப். இப்போ மாடர்ன் டே டுடே வந்து மாடர்ன் டேஸ் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து இப்போ இது யூஸ் பண்ண சொல்கிறாங்க. இது எல்லா வகையான ஃபயருக்கும், மூணு வகையான ஃபயருக்கும் சஃபிஷியண்டாக இருக்குது, திருப்திகரமாக இருக்குது. சரிங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணணும்? இப்போ என்ன பண்ணணும்? விண்டு டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம நிற்கணும். சேஃப்டி டிஸ்டன்ஸ் இருக்கணும். இங்கே பக்கத்தில் போகக்கூடாது. இது வந்து என்ன பண்ணணும்? 12 ஃபீட்டுக்கு வந்து ரீச் ஆகும். Okay, very good. எல்லாருமே எப்பயுமே பேனிக் ஆகக்கூடாது. ஒரு ஃபயர் ஆனால் என்ன பண்ணக்கூடாது? பேனிக் ஆகக்கூடாது. பேனிக் ஆனால் என்ன பண்ணும்? எது பண்ணணும்னே புரியாது இல்லையா? எந்த இடத்துலையுமே பேனிக் ஆனால் என்ன ஆகும்? நம்ம என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு தெரியாது. ஸோ பயன்படுத்துறது ஃபயருக்கு யூஸ் பண்ணலாம். பட் ஆனால் சஃபிஷியன்ட் திருப்திகரமாக இருக்கணும்னா இது CO2 வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணால் நம்மளுடைய எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் டேமேஜ் ஆகும்.
இப்போ எரியுதா? இது வந்து எப்படி எரியும்னா டியூப் எரியும். இது மாதிரி எரியாது, டியூப்லேருந்து வெளியே வந்து எரியும். அப்போ டியூப்லேருந்து வந்து எரியும் போது என்ன பண்ணோம்? நம்ம உடனே அந்த நாபை ஆஃப் பண்ணலாம். இல்லைன்னா என்ன பண்ணலாம்? ஈரக்கோணியை போட்டு அந்த ஈரக்கோணியை இல்லை பட்டிப்பை போட்டு அது மேலே மூடிட்டு இதை நாம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரே நிமிஷம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட். இப்போ இதில் வந்து சிம்பிள் மெத்தடு. நம்ம வந்து ஒரு இடத்துல இப்போ வீட்டில் வந்து டியூப்லலாம் ஃபயர் ஆச்சுன்னா பதட்டப்படவே தேவையில்ல, எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த ரெகுலேட்டரை பதட்டம் இல்லாமல் இந்த ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தட். நம்ம என்ன பண்ணிடுறோம், பதட்டத்தில் அப்படியே போய் ஓடி போயிடுறோம். வீட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் ராங் ஆயிடும்.
ஆனால் ஒரு வீடு எரியுது, வீடு ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டு இருக்கு.
இல்லை.
நம்ம வந்து பார்க்குறோம், நீங்கள் வீட்டுக்கு வெளியிலேருந்து வரீங்க, உங்களுக்கு பக்கத்தில் நெய்பர் வந்து ஃபோன் பண்ணி உங்கள் வீடு எரியுதுன்னு வராரு. அப்போ உள்ள சிலிண்டர் இருக்குது, சிலிண்டர் வந்து அந்த கேட்ச் ஆகிடுச்சு, அந்த பைப்பு ஃபயர் கேட்ச் ஆகிடுச்சு. அப்போ போய் நம்ம அது மாதிரி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம்? ஃபயர் சர்வீஸ் தான் ஃபோன் பண்ணோம். ஏன்னா சிலிண்டருடைய அந்த இது என்ன ஆகும், ஹீட் ஆகி எக்ஸ்பேன்ஷனு வெடிக்கிற நிலையில் இருக்கும். ஏன்னா அதில் வந்து என்ன பண்ணோம், 1:250 ரேஷியோவுக்கு அந்த எல்பிஜியை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க நீர்ம நிலையில். லிக்விட்ல என்ன ஆகும்னா அந்த மெட்டல் என்ன ஆகும், ஹீட் ஆகி வெடிக்கிற நிலையில் எக்ஸ்பேன்ஷன், மெட்டலுமே எக்ஸ்பேன்ஷன் ஆகும் இல்லையா? உள்ளே இருக்கிற லிக்விட் கேஸும் எக்ஸ்பேன்ஷன் ஆகி வெளியே வரதுக்கு துடிக்குது. அந்த மெட்டலும் விரிவடைஞ்சு வெளியே வர்றதுக்கு விரிவடைஞ்சு அந்த கேப் போடுறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்போ நம்ம போய் பண்ண என்ன ஆகும்? நம்ம இந்த ட்ரை பண்ணக்கூடாது. அப்போ நல்லா நிறைய வீடு எரிஞ்சிருக்கும் போது கூட போய் இந்த மெத்தடை யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து ஃபுல்லாக ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிட்டு தண்ணியை அடிச்சுட்டு அந்த அணைச்சிட்டு அந்த கூலிங் ஆகிட்ட பிறகு அப்புறம் எடுக்கலாம். அது வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து எடுத்து வெளியே வச்சுருவாங்க. சரி, ஃபயர் ஆகிடுச்சு, என்ன பண்ணுவோம்? உடனே இதை எடுத்து அங்கே வைக்கலாமா? எடுத்து திறந்த வெளியில் தான் வைக்கணும், வைக்கலாம். சரிங்களா? லீக்கேஜ் ஆகுது, என்ன பண்ணுறீங்க? லீக்கேஜ் ஆகுது, இப்போ எரிஞ்சா பரவாயில்ல, லீக்கேஜ் ஆகுது. லீக்கேஜ் ஆகுது ரொம்ப டேஞ்சரஸ் எரியறத விட. வாசனை தெரியுது, இப்போ வாசனை தெரியுது ரொம்ப. இப்போ எரிஞ்சிட்டே இருக்கு லைவா, இவங்க பார்க்குறாங்க, ஆஃப் பண்ணுறாங்க. வெரி குட், கை தட்டுங்க இல்லையா? நம்ம வந்து சர்வெண்ட்டாக இருப்போம், நம்ம கவனமாக இருப்போம். சர்வெண்ட்டு கவனக்குறைவு ஆயிடுச்சுன்னா பின்னாடி மாஸ்டர் அவனை கட்டுப்படுத்த முடியாது. பிளாங்கெட் போட்டு ஆப்போசிட், எப்பவுமே எரியறதுக்கு ஆப்போசிட் தான். நம்ம விண்டு டைரக்ஷன் ஆப்போசிட், அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணணும். அங்கே கேஸ், அங்கே ஆக்சிஜன் கிடைக்காம கட் பண்ணணும். சூப்பர், வெரி குட், வெரி நல்லா கிளாப் பண்ணுங்க. நல்லா இதுவா இல்லையோ நல்லா பண்ணுங்க. யாருன்னா ஒரு லேடியிலேருந்து பண்ண முடியுமா? ஆணுக்கு நிகர். பண்ணுங்க பார்ப்போம். நல்லா சொல்ல, குட் ஒர்க், குட் ஒர்க். நல்லா கை தட்டுங்க. உங்க பேர் என்னம்மா? அருணிக்கு நல்லா ஒரு ஹோப் கொடுங்க, ஒரு கை தட்டுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ், ஒரு கான்ஃபிடென்ட், நம்மளால் எதனால முடியும், எந்த விபத்தையும் தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கணும். நீங்கள் வந்து டெய்லி தூங்கும்போது ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணியிருக்கணும். கேஸ் லீக்கேஜ் ஆனால் அந்த எந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணணும். எமர்ஜென்சி ஹெல்ப்லைன் நம்பர் 1806, அந்த எல்பிஜிக்கான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர். எங்களோட ஃபயர் சர்வீஸ்க்கு நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணணும். நீங்கள் ரொம்ப வந்து எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு இந்த நிகழ்ச்சி வந்து இப்போ நம்ம தமிழ்நாடு முழுவதும் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. இப்போ எங்கள் டிஎஃப்எஸ் சார் வந்து ஒரு பிரீஃபாக.